om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வரல, நீ நினச்ச எந்த விஷயமுமே சரியாக நடக்கலன்னு தானே வருத்தத்தோடும் வேதனையோடும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாய். இப்போது உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறத கேளு. உன் கனவுல வந்து உனக்கான நற்செய்திகளை கூறத்தான் போகிறேன். எல்லா அதிசயங்களும் அற்புதங்களும் எப்படி நிகழ்ந்தது, என்னுடைய துன்பங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் என்னை விட்டு எப்படி விலகி போச்சுன்னு நீயே நாளை காலையில் திகச்சு நிற்கிற மாதிரி இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்வில் பல மாற்றங்களை நான் உருவாக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. மாற்றங்கள்ங்கிற ஒன்று தான் இந்த உலகத்தில் நான் தோற்றுவித்த மாறாத நியதியாக இருக்கு. என்ன நடந்தாலும் எல்லாம் மாறும், என் கஷ்டங்கள் எல்லாம் சரியாகுன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருந்தா போதும். அதை நீ சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ பழகிட்டீனா எந்த விஷயத்தையும் நினச்சி நீ பெருசா வருத்தப்பட மாட்ட. யாருடைய மன மாறுதலும் யாருடைய செயல்களும் உனக்குள்ளேயும் கஷ்டங்களை உருவாக்காதே என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது மிக நீண்ட பாதை கொண்ட பயணம்தான். அதில் நீ பார்க்குற ஒரு சிலரை உனக்கு பிடிக்கவும் பிடிக்காமலும் கூட போகலாம். ஆனால் நீ சந்திக்கிற ஒவ்வொரு மனிதருடைய குணமும் உனக்கு ஒரு வாழ்க்கைக்கான அனுபவத்தை கொடுக்கிறது தானே. நீ சந்திக்கிற எல்லா பேரும் ஒரே மாதிரியாக இருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு மனசு இருக்குது, ஒரு ஒரு குணம் இருக்குது, ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்குது. அவர்கள் யாரையுமே நீ உன்னை விட குறைவாக குறைத்து மதிப்பிட்டு எடை போடவும் வேண்டாம். உன்னை விட மிக நிறைவாக இவங்க நம்மளை விட வசதியானவங்களா, நம்மளை விட செல்வந்தர்களா, நம்மளை விட நல்ல இதாக நல்ல பதவியில் இருக்காங்களே, நல்ல நிலைமையில இருக்காங்களேன்னு நீ யோசிக்கவும் வேண்டாம். எல்லாரையும் உன்னை போல மனிதர்கள் என நம்பு. நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு மற்றவர்கள் என்ன யோசிப்பாங்களோ என்ன செய்வாங்களோன்னு, ஊர் என்ன நினைக்குமோ உலகம் என்ன நினைக்குமோன்னு பயந்து பயந்து வாழ்க்கையை வாழ வேண்டாம் என் செல்வமே. இந்த ஊரையும் உலகத்தையும் பார்த்து வாழ்ந்துக்கிட்டே இருந்தா உன் பசி தீர்ந்து விடுமா என்ன? நீதானே உனக்கான வேலைகளை செய்ய வேண்டும். அதே போலதான் ஓ மனசாட்சி என்ன சொல்லுதோ அது சரின்னு கேட்டு அதன்படி உன் செயல்களை அமைத்து கொண்டு நகர்ந்து போய்க்கொண்டே இரு. உற்றாரும் உலகத்தாரும் உன் பின்னால் தானாகவே ஓடி வருவார்கள் என் செல்வமே. வாழ்க்கையில மனுஷனுக்கு விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடமோ கல்லூரியோ கிடையாது. பணம் இல்லாம கஷ்டப்பட்டு வாழ்ந்த வாழ்க்கையும் வயிறு பசியோட மனிதன் சுற்றி திரியும் போதும் உடைந்த மனசோடு வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய அந்த கஷ்டமான சூழ்நிலை தான் மனுஷனுக்கு அனுபவத்தை கொடுக்குது. நீயும் உன் வாழ்வில் இதையெல்லாம் ஒரு நாள் சந்தித்து அதை தாண்டி கடந்து வந்து ஜெயிக்கத்தான் போகிறாய். தோல்விகள் இல்லாத வெற்றியில் இன்பம் கிடைக்காது என் செல்வமே. நான் சொன்னபடி பசிச்ச வயிறோடையும் மனசு கஷ்டத்தோடையும் துன்பங்களையும் மாட்டிக்கிட்டு சிக்கல்கள்ல இருந்து நீ வெளிவந்து வரும்போது தான் வெளிவந்து வாழும்போது தான் அந்த தோல்வியை கடந்து வந்த வெற்றி தான் உனக்கான நன்மையாக இருக்கும். நீ எதை கண்டும் கவலை கொள்ளவோ மனம் வருந்தவோ வேண்டாம். உனக்கு பிடிக்காத ஒன்று நடந்தாலும் உனக்கு பிடிச்சது நடக்காம போனாலும் மௌனமாக இரு. எதை எப்போ எப்படி நடத்தணும்னு உன் அப்பன் முருகன் நான் அறிவேன் என் செல்வமே.
நீ கஷ்டத்தில் இருக்கும்போதும் கவலைப்பட்டு மனசுடைஞ்சு போயிருக்கும் போதும் அப்படியே நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். யாராவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் நான் நிச்சயமாக செய்து தருவேன். உடல் நோயை விட இங்கு மனநோய் என்பது மிகவும் மோசமானதல்லவா? உடல்ல ஏதாவது ஆரோக்கிய குறைபாடோ நோயோ வந்தா கூட அதை மருந்து கொடுத்து சரியாக்கிடலாம். ஆனால் மனநோயும் மனக்கசப்பும் மன வருத்தமும் மன பாரமும் இருந்தா அதை மருந்துகளால் கூட குணப்படுத்த முடியாது தானே. நீ தான் உன் மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உன் மனசுல தேவையில்லாத குப்பைகளை போட்டு பாரத்தை சுமக்க விடாமல் மனசை இலகுவா வச்சுக்கணும். தேவையில்லாத பாரமும் குப்பைகளும் உன் மனதிற்குள் சேர வேண்டாம் என் செல்வமே. நீ கஷ்டப்படும் போதும் வருத்தப்பட்டு வேதனைப்படும் போதும் நீ கண்ணீர் விட்டு கலங்கும் போதும் யாருமே உன்னுடைய கண்ணீரை பார்க்க மாட்டாங்க. உன்னுடைய கவலைகளையும் கண்டுகொள்ள மாட்டார்கள். உன்னுடைய வலியையும் வேதனையையும் கூட இங்கு யாராலும் அவ்வளவு சுலபமாக உணர்ந்து கொள்ள முடியாது என் செல்வமே. ஆனால் நீ ஒரே ஒரு தவறு செஞ்சினா உடனே எல்லாரும் அந்த தவறை கண்டுபிடிச்சு உன்னை குறை சொல்லவும் குற்றம் சொல்லவும் ஆளாளுக்கு வந்து விமர்சிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய மனிதனின் வாழ்க்கை. யார் கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் தவறு செஞ்சுட்டா மட்டும் அதை விமர்சிப்பதற்காக இந்த உலகமே ஒன்று கூடி வந்து நிற்கும். உனக்கு பிடிக்காத உனக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு நீ பதில் சொல்லவும் வேணாம். அர்த்தமற்ற கேள்விகளுக்கு மாட்டி முழிக்கவும் வேண்டாம். எப்போதும் பிடிக்காத தேவையில்லாத அர்த்தமற்ற விஷயங்களையெல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு உன் உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும்படி நல்ல எண்ணங்களோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. ஏன்னா எண்ணம் போல்தானே வாழ்க்கை அமையும். நோய் நொடி நின்றால் அந்த காலம் போல் விழுந்து விழுந்து உறவும் உற்றமும் நட்பும் கவனிக்கும் காலம் இது கிடையாது. யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் அவங்கள போய் பார்க்கக்கூட இங்கே யாருக்கும் நேரமும் இல்லை. அன்பையும் அனுசரிப்பையும் காட்டக்கூட இங்கே யாருக்கும் மனசும் இல்லை. எல்லாருமே இங்கே அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைங்க, அவங்க வாழ்க்கைன்னு சுயநலமாக வாழ ஆரம்பித்து விட்டார்கள். எங்கே உடம்பு சரியில்லாதவங்களை போய் பார்த்தா தனக்கும் ஏதாவது ஆகிடுமோ என யோசிக்கக்கூடிய அளவுக்கு இது கலியுகமாக மாறிவிட்டது தானே. உன் வாழ்க்கையில இன்பமும் அமைதியும் ஆரோக்கியமும் மற்றும் அனைத்து செல்வங்களையும் நீ அடைவதற்கான பாதையை உன் அப்பன் முருகன் நான் காட்டுறேன். தேவையில்லாம நீ கவலைப்படாத. உனக்குள் இருக்கும் திறமையின் மூலமாகவே நீ உன் வாழ்க்கையை ஜெயித்து காட்டுவாய். நீ முயற்சி மட்டும் செய்தால் போதும் என் செல்வமே, உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன். நீ மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போறதும் அனுசரித்து போறதும் தவறே இல்லை. ஆனால் நீ தொடர்ந்து இதையே செஞ்சுக்கிட்டே இருந்தீனா அப்புறம் உன்னையும் எல்லாரும் ஏமாளியாக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் உனக்கும் உணர்வுகள் இருக்கு, உனக்கும் ஆசை இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்குங்கிறதையே மற்றவர்கள் மறந்து போய்விடுவார்கள் என் செல்வமே.
ஏன்னா விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் அளவோடு இருந்தாதான் உனக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. நீ முகமூடிய கலத்தி தூர எரிஞ்சிட்டினா உன்னை திரும்பி பார்க்க எவருமே இருக்க மாட்டார்கள். எரிந்த முகமூடியை தேடி தேடி பார்த்தீனா அதுவும் இப்போ சிதைந்து போய் கிடக்கும். ஏன்னா இங்கே இருக்க எல்லா மனிதர்களும் யாருடையாவது உண்மையான முகத்தை பார்க்க விரும்புவதில்லை. பொய் வேஷம் போட்டு பகட்டாக பேசி எல்லாம் தெரிஞ்சது போல பேசுகிறவங்கள தான் இந்த உலகமும் நம்புது, அவங்கள தான் உண்மைன்னு நினைக்கிறாங்க. என் அன்பு பிள்ளையே, நீ தேவையில்லாத முகமுடியை அணிய வேண்டாம். நீ யாராக இருக்கிறாயோ நீ நீயாகவே இரு. உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய். உன் மனசுக்கு சரின்னு பட்ட விஷயங்களை மட்டும் பேசு. தேங்கி கிடக்கும் நீர் என்பது தேவையில்லாத குப்பைகளையெல்லாம் தனக்குள்ள சேர்த்து வச்சுக்கும். ஆனால் ஓடிக்கிட்டே இருக்கிற நீர் எவ்வளவு குப்பை வந்தாலும் அத்தனையை அடிச்சுக்கிட்டு போய் எங்கேயாவது ஓரமாக ஒதுக்கி வச்சிடும். நீ தேங்கி கிடக்கும் நீராக குப்பைகளை சேர்த்து வைத்து கொள்ளக்கூடிய ஆளாக இருக்காதே. கெட்டதோ நல்லதோ எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போ. நல்லதை உன் கூடையே கொண்டு போ, கெட்டதை எங்கேயாவது ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு போ. நீ எதற்காகவும் சோர்ந்து விடக்கூடாது. உன் எண்ணங்கள் தான் எனக்கு முக்கியம். உன் எண்ணமும் லட்சிய கனவுகளும் நிச்சயமாக ஜெயிக்கும்படி நான் பார்த்துக்கொள்வேன் என் செல்வமே. இளமை உன்னை விட்டு போகுது. சமூகம் உன்னை எப்படா குறை சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருக்கு. நீ அடைய வேண்டிய லட்சியமும் எதிர்பார்ப்புகளும் நிறைய இருக்கு. ஆனால் வயசு உயர்ந்துக்கிட்டே இருக்குது, காலம் துரத்திக்கிட்டே இருக்கு, வாழ்க்கையில முன்னேற்றம் வரவே இல்லை, நேரமும் ஓடிக்கிட்டே இருக்குன்னு தானே உன் வாழ்க்கை போராட்டத்தை நினைத்து நினைத்து வருந்துகிறாய். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. உன் உற்றாரும் சுற்றாரும் உலகத்தாரும் உன்னை மதிக்கும்படி உனக்கான வாழ்க்கையை உன்வசமாக நான் ஒப்படைப்பேன். இறந்த பிறகு நீ உயிரோட திரும்பி வந்துடு வந்துடுன்னு சொல்லி அழுவாங்க. ஆனால் உயிரோடு இருக்கும்போது மனிதன் யாரையும் எவரையும் மதிக்காதவர்களாக தானே இங்கு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் நீதான் சாமர்த்தியமாக திறமையாக அனுபவத்தையும் பக்குவத்தையும் பயன்படுத்தி உன் வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும். om muruga.